ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Vattakottai Fort. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம kanyakumari மாவட்டத்தில், அதாவது நம்ம kanyakumariயிலேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் தான் இந்த வட்டக்கோட்டை இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஊருக்குள்ளே என்டர் ஆகும்போதே பெர் வெஹிக்கிள்க்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. தென் நீங்கள் இங்கே உள்ள பார்க்கிங் ஏரியாவில் வண்டியை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா அங்கே உள்ள டிக்கெட் கவுண்டரில் பெர் ஹெட்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே என்டர் ஆயிடலாம். அண்ட் இந்த வட்டக்கோட்டைக்கு ஏன் இப்படி பேர் வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு வட்ட வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்க ஒரு கோட்டையாக இருக்குங்க. அண்ட் இந்த பில்டிங் எல்லாமே வந்து கருங்கற்களால் கட்டியிருக்காங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து ஒரு இராணுவ படைத்தளம் மாதிரி செயல்பட்டிருக்கு. இங்கே வந்து படை வீரர்கள் எல்லாரும் வந்து தங்கி இருக்கிறது, போருக்கு முன்னாடி ரெடி ஆகிற இடமா வந்து இது இருந்திருக்கு. அண்ட் இது வந்து யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா திருவாங்கூர் அரசர்கள்னு சொல்கிறாங்க. அவங்க தான் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா அதை வந்து டச்சு தளபதி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆங்கில படைகள் வந்து கையில் எடுத்திருக்காங்க. தென் பாண்டியர்களும் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் வந்து ஒரு பெரிய குளம் மாதிரி வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதில் உள்ள தண்ணியை யூஸ் பண்ணி தான் அந்த படை வீரர்கள் வந்து வாழ்ந்தாங்க, இதுக்குள்ளே போர்க்காலத்தில் இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்கு பக்கமும் வந்து நல்ல பெரிய ப பெரிய பெரிய படிக்கற்களாக அமைக்கப்பட்டிருக்காங்க. படிக்கட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அண்ட் அங்கங்கே வந்து தூண்கள் மண்ட ஒரு குட்டி மண்டபமும் வந்து அங்கே இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து கண்காணிப்பு தளம், அப்புறம் ஆயுதங்களை பதுக்கி வைக்கிறது, பாதுகாப்பு அறை அதெல்லாம் வந்து இங்கே தான் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அண்ட் இங்கே உள்ள அந்த படிக்கற்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீரங்கிகள் அதெல்லாம் வந்து ஏற்றி கொண்டு போகிறதுக்கு ஏற்றதாக ரெண்டு பக்கமும் பெரிய பெரிய படிக்கட்டுகளும் நடுவில் வந்து சாய்தளம் மாதிரியும் என்ன செஞ்சுருக்காங்க, அமைச்சிருக்காங்க. அண்ட் ஒன்ஸ் நீங்கள் மேலே ஏறி வந்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு படிக்கட்டு பக்கத்துலேயும் வந்து அதோட பரப்பு, அதோட இடத்த பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எவ்வளோ படை வீரர்கள் வந்து அணிவகுத்து நிற்கலான்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய இடம். அண்ட் ஆக்சுவலாக இந்த கோட்டை வந்து மூன்று பக்கம் வந்து நிலமாக சூழப்பட்டிருக்கு அப்படின்னா அதோட ஒரு பக்கம் ஃபுல்லாக கடலாக தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து எவ்வளோ ஒரு பாதுகாப்புக்காக எப்படி கட்டியிருக்காங்கன்னு சொல்லி பாருங்களேன். அண்ட் நீங்கள் இதோட ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து kanyakumari அந்த சிலைகள்லாம் தெரியுது. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூடங்குளம் அணுமின் நிலையம்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து நமக்கு தூரத்தில் விசிபிள் ஆகுது. அண்ட் இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இதோட இந்த இடம் முடிஞ்சிடலைங்க. நம்ம ஒரு பக்கம் படிக்கட்டில் தான் ஏறியிருக்கோம். இதே மாதிரி நான்கு புறமும் என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா படிக்கட்டுகள் இருக்குது. ஸோ கடல் வழியாகவும் யாரும் ஏறி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பகுதி ஏற முடியாத அளவுக்கு அவங்க வந்து ஒரு மாதிரி சாய்தளமாக கட்டியிருக்காங்க. இங்கே உள்ள ஹிஸ்ட்ரியில் வந்து சொல்கிறாங்க, இந்த கோட்டை வந்து பாண்டியர்கள் வசமும் இருந்துச்சுன்னு. அது எப்படி அப்படின்னா, இங்கே உள்ள மணிமண்டபத்தில் மேலே வந்து இந்த பாண்டியர்களின் சின்னமான மீன் வந்து வரையப்பட்டிருக்கு. அதனால இதை பாண்டியர்களும் வச்சுருக்காங்கங்கிற வரலாறு இருக்குது. ஸோ நீங்கள் kanyakumari போனால் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க.